அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க. அது எவ்வளோ சொல்லுவாங்க? ஐநூறு நூறுரூவா கொடுப்பாங்க.
எங்கப்பா?
ஆ நீங்கள் இருக்கோ இல்லையோ முன்னாடியே சொல்லிடுறீங்களா? நம்ம சாமான் க வாங்கிறதுக்கு கட் பண்ணிக்கலாம்ல, சிக்கனமாக வாங்கிக்கலாம்ல.
ஆமா.
முன்னாடியே சொல்லிட்டீங்களா? டாம் டூம் செலவு பண்ணிவிட்டு சரி பழனி வந்தால் ஒரு ஆயிரம் கிடைக்கும் ஐநூறு கிடைக்கும்னு எதிர்பார்க்க விட நான் முன்னாடியே சொல்லிட்டோம்னா அந்த பஞ்சாமிர்தம் வாங்குற செலவு, இந்த தீனி வாங்குற செலவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு வாங்கணுமா முந்நூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆ. ஆ.
இரநூறுவா சாப்பாடு செலவு வச்சுக்கலாம் பழனி வந்தோன்னா.
ஆமா.
ஏன்னா பழனி வந்தால் எல்லோரும் ஹோட்டல் கடைக்கு போவாங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம கையில் நூறுரூவா தான் நம்ம போய் சாப்பிட்லாம். இப்போ இல்லைன்னா அவங்கள பார்த்துட்டு இருக்கணும்.
ஆமா, ஆமா.
நான் தான் பழனி பழனி வரக்குள்ள ஒரு ஆயிரம் ஆயிரம் ஒரு கிளம்பி ஒரு ஆயிரம் ரூபா வச்சுட்டு போனோம். ஏன்னா இங்கே வந்து ஒரு செலவு இருக்குல்ல ப்ரோ. அப்போ இங்கே வந்து நம்ம கருப்பணசாமியை ஓப்பன் பண்ணணும். ரெண்டு மாதம் ஆகி போச்சு.
மாட்டு உடைக்கணும்.
ஆமாம், மறுபூசை வந்து போ மறுபூசை போட்டுட்டு படத்தெல்லாம் இந்த பொட்டியில் எடுத்து வச்சுட்டு. ஆ இங்கே ஒயின் ஷாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பழனி வந்து வரும்போதே ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். அவர்கிட்ட எடுத்து ரெடியாக வச்சுருப்பார். நம்ம சதீஷ் ஒருத்தர் பார்ல இருந்தார்ல, அண்ணா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறது, அண்ணா ஒரு ஆப் எடுத்து வச்சுருக்கேன், நீ வா முத்து, உனக்கு எவ்வளோ வேணாலும் எடுத்து வச்சுருக்க வா முத்து.
எங்க எத்தனை மணிக்கு விடிஞ்சா?
ஆ விடிஞ்சு முடியல வெட்டிட்டு அங்கே தான் முடி வெட்டுவார். நேரமாக கடை சாத்திடுவார். நீங்கள் நான் ஆறு மணிக்கே திறந்துடுவார். முடி வெட்டிட்டு கட்டிங் சேவ் பண்ணிவிட்டு சாமி படத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எங்கள் வீட்டில் இருந்தது எந்த தொல்லையும் இல்லை, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். போய் பாட்டில் வாங்கி இங்கே இங்கே தான் ட்ரெஸ்.